தமிழக அரசியல் களம் பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாம தான் போன டிசம்பர்ல இருந்தே போயிட்டு இருக்கு. அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். இந்த ஒரு நேரத்துல பரபரப்பு நாயகனா தற்போதைக்கு முதல்வராக இருக்கிற edappadi palanisamy அவர்கள் உருவாகி இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இன்னைக்கு மட்டுமே அவர் பத்தி ஒரு மூணு விஷயம் கைவசம் வச்சிருக்கோம். முதல் விஷயம் சொல்லி பாத்தீங்கன்னா, தமிழக சட்டசபை சபாநாயகர் தனபால் அவர்கள் உடல் நல குறைவுனால அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கார். அப்போலோ ஹாஸ்பிட்டல் எங்க இருக்குது? கிரீம்ஸ் ரோட்ல இருக்கிற அதே அப்போலோ ஹாஸ்பிட்டல். சோ காய்ச்சல், வயிற்று வலியா இருப்பதன் காரணமாக அவர் போய் இனி நம்ம முதலமைச்சர் வந்து சந்திச்சு நலம் விசாரிச்சுட்டு திருப்பி வந்திருக்காரு. எதுக்காக இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தற்போதைக்கு சட்டசபையில மானிய கோரிக்கைகள் மேல வந்து விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. சோ அந்த ஒரு கூட்டத்தொடர்ல சபாநாயகர் கலந்துகிட்டு தான் வந்துட்டு இருக்கார். அவருக்கு உடல் நலம் இல்லைனாலும் கலந்துகிட்டு தான் வந்துட்டு இருக்கார். இன்னைக்கு வந்து சுகாதாரத்துறை மேல வந்து மானிய கோரிக்கைகள் பத்தின விவாதம் நடக்க இருந்துச்சு. அந்த ஒரு விவாதத்துல வந்து இந்த குட்கா விவகாரத்தை வச்சு புயலை கலப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் வந்து முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு நிலையில தான் தனபால் அவர்கள் ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டிருக்காரு. சோ அவரை போய் முதலமைச்சர் பார்த்தது முக்கியமான ஒரு விஷயமா மாறுதுங்க. ரெண்டாவது, பரபரப்பா அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் பிரஸுக்கு பேட்டி கொடுத்துட்டு இருந்த விஷயம், பால்ல வந்து கலப்படம் இருக்கு, தனியார் நிறுவனங்கள் சரியில்லைன்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு ஹைப்பெல்லாம் கொடுத்து பல பேட்டிகள் கொடுத்துட்டு இருந்தார் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள். அதுக்கு அடுத்தபடியா பால் கலப்படம் சம்பந்தமா சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு நடந்துட்டு வருதுங்க. அந்த ஒரு வழக்குல சுகாதாரத்துறை ஒரு ரிப்போர்ட் வந்து தாக்கல் பண்ணிருந்தாங்க. அதாவது தனியார் பால் சாம்பிள்ல வந்து தரம் குறைவா இருக்கு, குவாலிட்டி வந்து கம்மியா இருக்கு, ஆனா அடல்ட்ரேஷன் கலப்படம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சோ இந்த ஒரு நேரத்துல வந்து அதிமுகவோட செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன் அவர் என்ன சொன்னார்னா, இந்த பால் மேட்டரை வச்சு ராஜேந்திர பாலாஜி பப்ளிக் ஸ்டண்ட் பண்ணிட்டு இருக்காருங்க, பால்ல எல்லாம் கலப்படம்லாம் ஒண்ணும் இல்லைங்க, சும்மா இல்லாத மேட்டரை ஒரு ஊதி பெருசாக்கிட்டு இருக்காருங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டார். உடனே வைகை செல்வன் வந்து ஒரு அரசியல் விபச்சாரி அப்படின்னு சொல்லி ராஜேந்திர பாலாஜி பதிலடி கொடுத்தார். என்னடா ஒரே ஏரியால இருந்துட்டு எல்லாருமே அடிச்சுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு edappadi palanisamy அவர்கள் ரெண்டு பேர்த்தையும் தனித்தனியா கூப்பிட்டு செம்ம டோஸ் விட்டு ஒழுங்கா இருந்துங்க பாத்துங்கன்னு சொல்லி ஒரு மிரட்டு மிரட்டி தான் அனுப்பி வச்சிருக்காரு. அதுவும் இல்லாம என்னோட பேரை தேவையில்லாம வந்து யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லி ராஜேந்திர பாலாஜி அவர்களுக்கு உத்தரவு போட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி தகவல்கள் வந்திருக்குங்க. இப்பெல்லாம் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் ரிப்போர்ட்டர்ஸை பார்த்தாங்கன்னா, எப்பா கண்ணுங்களா அவங்க கிட்ட சொல்றதுக்கு எந்த தகவலும் இல்ல, மிக்க நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறதா வந்து ரிப்போர்ட்டர்ஸ் சொல்றாங்க சார். மூணாவது முக்கியமான விஷயம், எதனால edappadi palanisamy அவர்கள் தற்போதைக்கு மாஸ்டர் ஆஃப் the கேமா மாறிட்டு இருக்கார் அப்படின்றதுக்கான ஒரு சாட்சி சார். அதாவது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் மிகப்பெரிய ஒரு தலைவராக இருந்தது அப்படின்னா ரெண்டு பேர்த்த சொல்லலாம். ஒன்னு அதிமுக ஆரம்பிச்ச எம்ஜிஆர் அவர்கள், அடுத்தது அவருக்கு அடுத்தபடியா வந்து ஜெயலலிதா அவர்கள். சோ இதுக்கு அப்புறமா வந்து மூணா பிரிஞ்சிருக்கு. தினகரன் அணின்னு ஒன்னு, ஓபிஎஸ் அணின்னு ஒன்னு, edappadi palanisamy அவர்கள் அணின்னு சொல்லி இன்னொன்னு. யார்கிட்ட பவர் இருக்கோ அவங்க கிட்ட தான் மத்த எல்லாருமே இருப்பாங்கன்றது தெரிஞ்ச விஷயம்தான். இதுல தினகரன் அவர்களை வந்து ஒடுக்கிறதுக்கு நிறைய விதங்கள்ல இருந்து ப்ரெஷர்ஸ் வந்துகிட்டு இருக்கு. ஒன்னு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து அவருக்கு எதிராக வந்து நடந்துகிட்டு இருக்காங்கன்ற பேச்சும் அடிபடுது. ஏன்னா ஆர்கே நகர்ல எலெக்ஷன் வந்து கேன்சல் ஆனது, அதுக்கடுத்து அவர் மேல இருக்கிற கேசுகள் தோண்டி எடுக்கப்பட்டு அதுல அவரை அலக்கழிச்சிட்டு இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு பக்கம். ரெண்டாவது, ஓபிஎஸ் அணி வந்து வெளியில வர்றதுக்கு முக்கியமா இருந்ததே சென்டருக்கு நெருக்கமா இருக்கிற ஒரு ஆடிட்டர் தான். அவர் எவ்வளவோ ஓபிஎஸ் ஓட பதவியை வந்து ராஜினாமா பண்ணாதீங்கன்னு சொல்லி தடுத்து பார்த்தாரு. ஆனா சசிகலாவோட தரப்பு பிரஷர் தாங்க முடியாம ஓபிஎஸ் வந்து ரிசைன் பண்ணிட்டாரு. அவருக்கு அடுத்தபடியா தான் edappadi palanisamy அவர்கள் உள்ள வந்தாங்க. இதுல முக்கியமான விஷயம் இப்ப என்ன ஒரு டேர்ன் ஆகியிருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஓபிஎஸ் விட எடப்பாடி பயங்கர லாயலா இருக்காரேப்பா, அதுக்கு நம்ம எடப்பாடியோடவே சப்போர்ட் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி அந்த ஆடிட்டர் தற்போதைக்கு எடப்பாடிக்கு சப்போர்ட்டிவா மாறி இருக்காராமா சார். அது மட்டும் இல்லாம தினகரன் கிட்ட இருந்து ஓபிஎஸ் வந்து சுத்தமா பிரிச்செடுக்கிறதுக்கான வேலைகள்லையும் அந்த ஒரு ஆடிட்டர் வந்து இறங்கி இருக்காரு. சேகர் ரெட்டி விவகாரம் வந்து பயங்கரமா விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பாஜக சொல்றதை நான் கேட்டு நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தற்போதைக்கு எடப்பாடி அவர்களும் மாறி இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சார். இந்த ஒரு விஷயத்தினாலதான் வாரிசு அரசியலை நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி திவாகரனுக்கும் சேர்த்து எடப்பாடி பழனிசாமினால செக் வைக்க முடிஞ்சது. இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா தான் அதிமுக வாரிசு அரசியல் வரக்கூடாதுன்னு பேசிட்டு இருந்தாங்க. இப்ப அதையே எடப்பாடி அவர்கள் கையில் எடுப்பார்ன்றதை யாரும் எதிர்பார்க்கல. இதுக்கு பின்புலத்திலையும் அதே ஆடிட்டர் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சார். இவருக்கு பயந்து தான் சசிகலா அவர்களோட கணவர் நடராஜனும் தற்போதைக்கு அற்புதமான ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, edappadi palanisamy அவர்கள் வந்து நல்லபடியா ஆட்சி செஞ்சிட்டு இருக்காருன்னு சொல்லி பேசிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லி தகவல்கள் வந்த வண்ணம் இருக்குங்க. ஆனா எடப்பாடியோட டார்கெட் அப்படின்றது மாறி இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. அதிமுக வந்து மிகப்பெரிய தலைவராகிறது மட்டுமல்ல, தமிழகத்தோட முதல்வராக இருக்கிறது மட்டும் இல்ல, பொதுச் செயலாளர் அப்படின்ற அந்த ஒரு பதவியை சசிகலா கைகள்ல இருந்து தன்னோட கைக்கு வர வைக்கிறதுக்கான அத்தனை வேலைகள்லையும் தற்போதைக்கு எடப்பாடி அவர்கள் ஈடுபட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி அரசியல் வட்டாரத்துல இருக்கிறவங்க பேசியிருக்காங்க சார்.
பிக் பாஸில் வந்து அவங்க அழைச்சி நீங்கள் இதில் கலந்துக்கணும் அப்படின்னு அவர்கள் சொன்னபோது நூறு நாட்கள் வந்து ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இதுக்கு சிறையே மேலு. அவங்க உண்மையிலேயே ஒரு பெரிய தொகை, நினச்சி பார்க்க முடியாத ஒரு தொகை கொடுக்கறதுக்கான ஒரு நிலையில் அவங்க இருந்தாங்க. நான் சொன்னேன், நான்.